Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நம்ம நேயர்கள்ட்ட பேசியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆக்சுவலா நம்ம பேசி.
ஆமா,
ம்.
சரிங்க தோழர்.
சொல்லுங்க தோழர்.
தோழர், மணிப்பூர்ல வந்துட்டு தொடர்ந்து வன்முறை நடந்துகிட்டே இருக்கு. அங்க எக்கச்சக்கமான பெண்கள் வந்துட்டு வீடு புகுந்து பாலியல் வல்லுறவு செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. 6 பேரு மாயமாயிட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கலவரம் அங்க வந்து நடந்துகிட்டே இருக்கு. அங்கங்க வீடுகளை இடிச்சு தள்ளுறாங்க, தீ வச்சு எரிக்கிறாங்க. என்ன காரணம்?
ஆமா தோழர்.
எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க? இந்த அரசாங்கம், 2 அரசாங்கத்துக்கு, ஒண்ணு மாநில அரசாங்கம், இன்னொன்னு ஒன்றிய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தாலே கட்டுப்படுத்த முடியலன்னா யாரால கட்டுப்படுத்த முடியும்? என்னதான் நடக்குது சொல்லுங்க.
அதாவது இப்ப 2023 மே மாசத்துல இருந்து மணிப்பூர்ல வந்து சிக்கல் இருக்கு தோழர். 2023 மே மாதம் ஒரு கலவரம் நடந்தது. அதுல வந்து இரண்டு இன மக்கள், பழங்குடியின மக்களும் இவங்களும் பழங்குடியினர் தான். ஆனா இந்து பழங்குடியினர், கிறிஸ்தவ பழங்குடியினர். இவங்க வந்து பழங்குடியினர்ல கொஞ்சம் பிளெயின்ஸ்ல சமவெளியில வாழ்ந்திருக்கக்கூடிய மெய்த்தி இனத்தவருக்கும் மலைகளில் வாழ்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஆட்களான குக்கி இனத்தவருக்கும் நடந்த கலவரம் தான் வந்து இதுல வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. இதுல வந்து கார்பரேட்டுகளுடைய இதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மலைகளில் வாழக்கூடிய குக்கி இனத்தவரை அந்த இடங்கள்ல இருந்து அப்புறப்படுத்துறதுல கார்பரேட் நிறுவனங்களுக்கு பெரிய வந்து வசதி இருக்கு. அவர்கள் அப்புறப்படுத்தினால் அங்க வந்து இருக்கக்கூடிய மலையில இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுவதற்கு கார்பரேட் நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன. அதுல நம்மளுடைய அம்பானி, அதானி போன்றோரும் உண்டு. இப்ப இது வந்து மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா வெளிப்படையாக பாத்தீங்கன்னு சொன்னா மைத்தி இனத்தவர் வந்து அவங்களும் பழங்குடியின ஸ்டேட்டஸ் கேட்டிருக்கிறாங்க. எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு அங்கே ஒரு ஹைகோர்ட்ல வந்து அதை வந்து ஓகே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதை ஒட்டி தான் அங்க வந்து இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த குக்கி இனத்தவர் நாங்க ஏற்கனவே வந்து மலைகள்ல வாழறோம், நிலங்கள் கிடையாது அவங்க கிட்ட. மைத்தி இனத்தவருக்கு அந்த இடத்துல வந்து நிலங்கள் உண்டு, நிலம் சொத்து உண்டு. கொஞ்சம் ஓரளவு வந்து அட்வான்ஸா ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய வசதியோடு இருக்கக்கூடியவர்களாக அந்த இனத்தவரும், குக்கி இனத்தவர் சுத்தமா வந்து எதுவுமே இல்லாம இருக்கக்கூடிய நிலைமையில அவங்களுக்கு என்ன மலைப்பகுதிகளா இருக்கிறதுனால நில உடைமையும் கிடையாது, நிலங்கள் அவர்களுக்கு சொந்தமா கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த இடங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்கிற மாதிரி இங்க வந்து ஒரு தீர்ப்பு வருது.
அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர்கள் வந்து நிறைய ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. நிறைய ப்ரொடெஸ்ட் பண்ண, அதாவது ஜனநாயக ரீதியாகவே அவங்க வந்து ஊர்வலங்கள் நடத்துவது, பேரணிகள் நடத்துவது, மனுக்கள் கொடுப்பதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து தொடர்ச்சியாக அரசின் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு நடந்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் அதை வந்து கண்டுக்காம அல்லது அவங்களை வெறுப்பேத்துற மாதிரி கூடுதலாக அவங்களை வந்து கிளப்பி விடுற மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டாங்க. அவங்க போராட்டம் செய்து கொண்டிருக்க அவர் வந்து அவர் பாட்டுக்கு பிரேன் சிங் அவர் பாட்டுக்கு வருவாரு சீஃப் மினிஸ்டர். அங்கே மக்கள் அவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடத்த ஒரு வார்த்தை கூட கேட்காம அவர் பாட்டுக்கு ஏதோ அது ஏதோ ஷோ நடந்துட்டு இருக்க மாதிரி அதை கண்டுக்காம இவர் பாட்டுக்கு போய் எதாவது செஞ்சுட்டு இருக்கிறது, ஒரு இதை திறந்து வைக்கிறது அப்படின்லாம் செய்யும் போது இன்னும் கோபம் அடைந்த மக்கள் தான் வந்து நிறைய வேலைகளை அவர்கள் வந்து தீவிரப்படுத்தினாங்க, போராட்டத்தை தீவிரப்படுத்தினாங்க. இது தொடர்ச்சியாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா இப்போதைக்கு அபிஷியலாவே வந்து 200 பேருக்கு மேல அங்க வந்து மரணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. 200 பேருக்கு மேல மரணம் நடந்ததோடு மட்டுமல்லாமல் குக்கி இனத்தவர் மலைகளை விட்டு அவர்கள் எங்கெங்கேயோ ஓடுறாங்க. அவங்க வந்து பெரும்பாலும் கேம்புகள் அல்லது வெவ்வேறு இடங்களுக்கு அவர்கள் தப்பித்து போகிறார்கள். இந்த மெய்த்தி இனத்தவர்களும் கொஞ்சம் பயத்தின் காரணமாக அவர்களுமே நிறைய கேம்ப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவரு மாநில அரசாங்கம் கண்டுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாநில அரசும் பாத்தீங்கன்னா பாஜக அரசு தான் அங்க. மாநில அரசும் பாஜக அரசு, ஒன்றியத்திலும் பாஜக அரசு. இவர்கள் வந்து மொத்தமாக இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துத்துவ மைத்தி இனத்திற்கு ஆதரவாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். குக்கி இனத்தவரை வந்து ஏதோ வில்லன்க மாதிரி தீவிரவாதிகள் மாதிரி சித்தரிப்பது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு.
ஓஹோ, கிறிஸ்தவர்களை வந்து வில்லனை போல சித்தரிச்சிட்டு இருக்காங்க, இந்துக்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, அப்படி ஒரு கருத்து பரவலை ஆமா, கருத்து பரவலை தொடர்ச்சியாக இவர்களே மேற்கொண்டதன் விளைவாக தான் இந்த மொத்த எதுவுமே நடக்குது. அது வந்து என்னன்னு சொன்னாக்கா இன்னும் தீவிரமாக அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பத்தி அப்படிதான் இருக்கும் அல்லது அப்படி நடக்கட்டும், இந்த கலவரம் தானே இவங்களுக்கு வந்து அடிநாதமா போயிட்டு இருக்க வேலையாவே இருக்கு. பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கக்கூடிய கலவரங்கள் தான் அவர்களுக்கு வலு சேர்ப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். சோ அந்த மாதிரி ஒரு காரணத்தினால இது நடந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்டு, அதனாலதான் பிரதமரோ போகல, ஒன்றிய உள்துறை அமைச்சரோ யாருமே இதுவரையில் போய் அந்த மக்களிடம் இன்னும் இத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, இவ்வளவு பேர் வீடு இழந்திருக்கிறார்கள், இவ்வளவு பேர் கல்வி இல்லைங்க, பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லாம் வந்து கேம்பா மாறி இருக்கு, அங்க கல்வி வேலைகள் நடைபெறல, பள்ளிக்கூடங்கள் நடைபெறவில்லை, இவ்வளவு சிக்கல்கள் அங்க போயிட்டு இருக்கும் போது கூட ஒரு பிரதமரால 1.5 ஆண்டு
இணையதளம் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க.
என்ன தவிர
வெளியூர்ல தொடர்பே இணையதளம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. வெளியூர்ல தொடர்பே இல்லாம.
ஆமா, இணையத்தை கட் பண்ணிருக்காங்க. ஆமா, இணையத்தை எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அங்க யாரும் போய் என்னன்னு கேட்டுற முடியாது. இணையம் இருந்தா தானே அதிகமா உடனடியாக எல்லா தகவல்கள் தெரிஞ்சிரும் அப்படிங்கறதுனால இணையத்தை எல்லாம் கட் பண்ணிருக்காங்க. அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, அதன் மூலமாக வந்து தீவிரவாதம் அதிகமாக பரவிடும், சீக்கிரமா பரவிடும், அல்லது வேகமாக இல்ல பொய் செய்திகள் நிறைய பரவிடும், வதந்திகள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மொத்தமாகவே அவங்க வந்து ஒரு விண்டோக்கெல்லாம் கூட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த மக்கள் மற்ற மக்களோடு மற்ற மாநிலத்தோடு பேசக்கூடிய அந்த வாய்ப்பை, பிற மக்களோடு கலந்துவிடக்கூடிய வாய்ப்பையும் அவர்கள் பறித்து விட்டார்கள்.
இவ்வளவும் செய்துட்டு இந்த 1.5 ஆண்டு காலமா போயிட்டு இருக்கு தொடர். இது இந்த 1.5 ஆண்டு காலம் போனதோட இல்லாம நீங்க ஏதோ கேட்க வரீங்களா? கேளுங்க, நான் அதையும் சேர்த்து சொல்லிடுறேன்.
ஆமா தோழர், இப்போ ரெண்டு பக்கமுமே தான் ஒரு கலவரம்னா ரெண்டு சைடு. நீங்க சொன்னீங்க இந்துக்களுக்கு ஆதரவாக ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசும் செயல்படுதுன்னு சொன்னீங்க. பிஜேபி இரட்டை என்ஜின் அரசுன்னு ரெண்டு பேரும் செயல்படுறாங்க.
ஆமா
அப்போ ஒரு கலவரம்னு வரும்போது ரெண்டு மக்களுக்குமே தானே பாதிப்பு இருக்கும். அப்ப இந்துக்களும் தான் பாதிக்கப்படுவாங்க, கிறிஸ்தவர்களும் தான் பாதிக்கப்படுவாங்க.
ஆமா ஆமா. ஆனா இவர்கள் ஒரு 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 ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல, அதாவது அந்த குக்கி இனத்தவர் வந்து தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துறாங்கல்ல. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா பாதிப்பு, அதிகமான பாதிப்பு அந்த மக்களுக்கு இருக்கு. அந்த பழங்குடியின மக்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்கிறது. ஆனா மெய்த்தி மக்களுக்கும் பாதிப்பு இருக்கு. இப்ப அவங்க ரிட்டாலியேட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க திருப்பி வந்து தாக்குதல் நடத்துவதற்கோ அல்லது கோவப்படும் போது அது மெய்த்தி மக்களுக்கும் வந்து பாதகமாக முடியும். அவர்களும் பயத்துலதான் இருக்கிறாங்க, அவங்களும் பயத்துல இருக்கிறாங்க. அரசாங்கம் இதை சரியாக கையாளலைங்கிறது தான். அங்க இருக்கக்கூடிய நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சங்மாருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி ஒரு 7 MLA தான் இருக்காங்க போல இருக்கு. ஆனா அவர்கள் வந்து பாஜகவிற்கு கூட்டணியில இருக்காங்க, பாஜகவோடு கூட்டணியில இருக்காங்க. அவங்களும் வந்து குக்கி இனத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கூட இவர்களுக்கு ஆதரவா தான் அவங்க நின்னாங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னா, போன வாரத்துல மறுபடியும் அங்கே வந்து ஒரு கலவரம் நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னாக்கா, மெய்த்தி இனத்தை சேர்ந்த 3 பெண்கள் 3 குழந்தைகள் வந்து இதா இருக்காங்க, சடலமாக கண்டெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தி. ஆனா அதற்கு முன்னான செய்தி என்னன்னு சொன்னா, குக்கி இனத்தை சேர்ந்த 10 இளைஞர்கள் CRPF படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் நடத்தின ஏதோ ஒரு போராட்டத்தை இவர்கள் வந்து தீவிரவாதம்னு சொல்லி தீவிரவாதிகளை ஒடுக்குகிறோம் அப்படிங்கிற பேர்ல 10 இளைஞர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த 10 இளைஞர்களை சுட்டுக் கொன்றதுடைய விளைவாகத்தான் இந்த பக்கம் இது யார் செய்ததுன்னு தெரியல, இதுவரையில் யார் செய்தது என்று தெரியவில்லை. 3 குழந்தைகளும் 3 பெண்களும் ஆற்று ஓரத்துல வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மீண்டும் கலவரம் வெடிச்சிருக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் மறுபடியும் வந்து கலவரங்கள் வெடிச்சிருக்குது. இப்ப வந்து ஏற்கனவே வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா 198 கம்பெனி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெஜிமெண்ட்னு சொல்ற மாதிரி ஒரு கம்பெனி போல CRPF வீரர்கள் வந்து அங்க வந்து ஆர்மி வந்து அங்க இருக்காங்க. அது பத்தாதுன்னு சொல்லி இப்ப மறுபடியும் ஒரு 20 கம்பெனியே அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுவும் பத்தாதுன்னு இன்றைக்கு வந்து செய்தி என்னன்னு சொன்னா, இன்னும் மேலும் வந்து ஆர்மியை அங்க இறக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எவ்வளவு ஆர்மியை இறக்குனாலும் ஒருத்தர் போய் அங்க பேச்சுவார்த்தை நடத்தாம, ஒருத்தர் போய் அங்க என்ன நடக்குதுன்னு முழுதாக புரிந்து கொள்ளாமல் வெறுமே ஆர்மி அனுப்புறதுங்கிறது வந்து எப்படி சரியானதா இருக்க முடியும்? அங்கே ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கம் இதுக்கான பொறுப்பை எடுத்து செய்யறதா தெரியல. இப்பதான் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கலவரம் நடந்தப்போ சீஃப் மினிஸ்டருடைய வீட்டை போய் அடிச்சிருக்காங்க.
அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் வீடுகள் எல்லாம் போய் இவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினதோட விளைவாக இப்பதான் அந்த பிஜேபி எம்எல்ஏக்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நீங்க இதை சரியாக தீர்க்கலைன்னா நாங்க ராஜினாமா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு 7 பாஜக எம்எல்ஏக்கள் வந்து நாங்க ராஜினாமா பண்ணுவோம்னு சொல்லி இப்ப எச்சரிச்சிருக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த சங்மாருடைய தலைமையிலான அந்த என்பிபி கட்சியும் கூட ஆதரவை விலக்கிக் கொள்வோம் என்று அவர்களும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இப்பதான் அந்த தீவிரம் வந்து அந்த கட்சிகளுக்குள்ள வந்து அந்த தீவிரத்தை அவர்கள் ஏன்னா அவர்களே நேரடியாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அதை உணர்ந்து வந்து அதனால அவங்க அதை பேசியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
ம்.
அப்ப இவ்வளவு நாளா என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இப்ப இவ்வளவு நடந்தும் கூட ஒரு பிரதமர் வந்து அந்த இடத்துல போய் பார்க்கல, ஒரு உள்துறை அமைச்சர் வந்து என்னன்னு சொல்லி கேட்கல அப்படிங்கிறதும், அந்த மக்கள் தொடர்ச்சியாக வந்து அவர்கள் பாதிப்புக்கும் அவர்கள் வலிக்கும் உள்ளாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப வருத்தமான செய்தி தோழர். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ ஒன்றிய அரசாங்கமும் கைவிட்டுருச்சு, மாநில அரசாங்கமும் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல அரசாங்கத்தால. இதுக்கு தீர்வு தான் என்ன? எப்படித்தான் இதை கட்டுப்படுத்த முடியும்? அந்த மக்கள் ஏறக்குறைய அனாதைகளால இப்ப இருக்காங்க. அரசாங்கத்தாலேயே காப்பாற்ற முடியலன்னா என்னதான் பாதுகாப்பு இருக்கு? தின தினம் செத்துட்டு போயிட்டு.
அப்படிலாம் இல்ல, பாதுகாக்க முடியாம எல்லாம் இல்ல தோழர். அரசு நினைத்தால் செய்ய முடியும். அரசு நினைக்கலங்கிறது தான் இங்க வருத்தமான செய்தி. அரசு தன்னுடைய அவ்வளவு எந்திரங்களையும் கையில வச்சிருக்குது, மீடியா கையில வச்சிருக்குது, என்ன இவ்வளவு அமைச்சர்கள் இருக்காங்க, அதுக்கு தொழில் செய்ய முடியாம போயிரும். ஆனால் வந்து அதற்கான மெனக்கடல் இல்லை, அதற்கான சிந்தனை இல்லை, அதற்கான வந்து ஒரு எண்ணம் கூட அவங்க கிட்ட இல்ல. அதுதான் பெரிய வருத்தமான செய்தி. அந்த எண்ணம் இருந்தா கண்டிப்பா போய் பேசுவாங்க தோழர். ராகுல் காந்தியால போக முடியுது, பிரியங்காவால போக முடியுது, modi யால போக முடியலையா, அமித்ஷாவால போக முடியலையா? என்ன மாதிரியான இது என்ன மாதிரியான அணுகுமுறை இது முதல்ல இல்லையா? ஒரு கலவரம் நடக்குது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா போகிறோம்.
இப்போ இவங்க அமைதியா இருக்காங்க சரி, இப்ப கலவரம் நடக்க நடக்க மனித உயிர்கள் இறந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப என்னதான் இந்த அரசாங்கம் எதிர்பார்க்குது? எப்படிதான் இத அவங்க வந்து கையாளணும்னு எதிர்பார்க்கறாங்க? இறக்குற வரைக்கும் இறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாங்களாக்கா அடுத்தது என்ன?
என்ன மாதிரி நடக்கட்டும், இவங்களே அடிச்சுக்கிட்டு ஒரு இல்ல ரொம்ப தீவிரவாதிகள்னு சொல்லி அவங்கள மொத்தமா அவங்களே காலி பண்றதுக்கான ஒரு ஏற்பாடா இது நடக்குதான்னு கூட நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. இப்ப வந்து ஒரு இனத்தையே வந்து மொத்தமாக அழிச்சொழிச்சிடுறது அப்படிங்கிற மலைகளில் இருந்து அவங்கள மொத்தமா வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னா, இது கலவரம் நடக்க நடக்க இந்த சூழல் போக போக என்ன ஆகும், மக்கள் அங்க வசிக்கவே பயந்துகிட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காவே அவங்க அங்கிருந்து வெளியேறிடுவாங்க இல்லையா?
ஒண்ணு வெளியேறிடுவாங்க, இல்லைன்னா செத்து போவாங்க.
அந்த
இப்படி வந்துட்டு அந்த மலையை கைப்பற்றதுக்காக இத்தனை வன்முறையும் நடந்துட்டு இருக்கு அரசாங்கத்தோட.
ஒருவேளை அப்படி வெளியேறி விட்டால், ஆமா வெளியேறி விட்டால் அது அவங்களுக்கு வசதியாக போய்விடும்னு கூட நினைக்கலாம். இல்லைன்னா அவர்கள் இவ்வளவு பேர் வந்து வீடு இழந்து, தங்களுடைய கல்வி இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் போது ஒரு அரசாங்கம் அதை பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன அப்படிங்கிறது நம்ம கேள்வியா வைக்கிறோம் தோழர். ஆமா,
ஏறக்குறைய இந்த ஹிட்லர் இது மாதிரி இருக்கு. அவங்க அங்கதான் இப்ப கூட இதுக்கு ஜார்க்கண்ட் இல்ல, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்திருக்கு.
உக்ரைன்.
ஆமா ஆமா, போர் நடந்திருக்கு. அங்கேயும் வந்துட்டு இதே போலதான் வந்துட்டு இது வந்து அது வந்து அரசாங்கம் அறிவிச்ச போரு. மக்கள் வந்து அங்க கணக்கு இல்லாம செத்துட்டு இருக்காங்க, குண்டு போடுறாங்க எல்லாம். இது அரசாங்கம் அறிவிக்கப்படாம அரசாங்கத்தோட ஆதரவோட நடக்கிறது.
நம்ம அரசாங்கமே நம்ம மேலேயே நடத்துற போரா இருக்குல்ல.
ஆமா ஆமா
இல்லைங்களா? அங்கேயாவது வேற வேற நாடுகள் மோதிக்கொள்கின்றன.
ஆமா.
இஸ்ரேலும், ஆமா, இஸ்ரேலும் பாலஸ்தீனும் மோதிக்கிறாங்க, ரஷ்யாவும் உக்ரைனும் மோதிக்கிறாங்க. ஆனா இங்க நம்முடைய அரசாங்கமே நம்முடைய மக்களுடைய பிரச்சனையிலேயே வந்து தலையிடாமல் வன்முறையை அதிகப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அரசின் தோல்வி அல்லது மெத்தனம் அல்லது திமிர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான்.
உக்ரைனும் மோதிக்கிறாங்க.
இதை நம்ம வந்து மக்கள் வந்துதான் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னா கட்டாயம்.
இப்ப அரசாங்கம் தப்பு பண்ணாக்கா நீதித்துறை வந்து சூமோட்டோவா வந்து எடுத்து கேஸ வந்து விசாரணை பண்ணும். அரசாங்க அமைப்புகள் மேல கேள்வி கேட்கும். ஆனா இங்க நீதித்துறையே அமைதியா இருக்க. ஏற்கனவே 2 பொண்ணுங்களை வந்து பொது வேதியில வந்து பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து கேவலப்படுத்தினாங்க. அப்ப அந்த வழக்கு வந்து எடுத்துக்கிட்ட வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது 2 மாசம் கழிச்சுதான் தெரிய வந்தது. அப்ப அது வரைக்கும் அந்த அரசு அங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு கண்டிப்பா அரசியல்வாதிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், யாரும் லீக் அவுட் பண்ணல. அது எப்படியோ இணையதளத்தின் மூலமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எதிர்கட்சிகள்லாம் பெருசு பண்ணாங்க. அப்ப அந்த வழக்கு கேஸ் வழக்குக்கு போயும் இன்னும் அந்த கேஸ் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்களே. அப்ப நீதித்துறையும் சப்போர்ட்டா இருக்கா?
ஆமா. ஆமா, எல்லாருமே அமைதியா இருக்காங்க. உச்ச நீதிமன்றமும் இது குறித்து வந்து எந்த விதமான எதுவும் வந்து அரசுக்கு கொடுக்காம நெருக்கடியும் கொடுக்காம அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. உம் ரொம்ப அதான் எல்லா இடத்துலயுமே வந்து இவர்களுடைய இந்துத்துவ இது வந்து ஊடுருவி இருக்கிறதுனால இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவோ செய்தியாவோவே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான ஒரு நிலைமையா இருக்கு தோழர்.
மனித உயிர்களை வந்துட்டு ஒரு புழு பூச்சி போல அழிச்சிட்டு அந்த இடம் மட்டும்தான் ப்ராப்பர்ட்டிஸ் தான் உங்களுக்கு வந்து முக்கியமா இருக்கு. செத்தா செத்துட்டு போட்டுன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா. உம் அதுதான் பழைய என்ன இருந்தாலும் அவ்வளவுதானே. அங்க வந்து மொத்தமே ஒரு 15 16 எம்எல்ஏக்கள் தான் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. உம் இது சிறிய மாநிலங்கள், சிறிய இதுதான் மக்கள் தொகை அப்படிங்கிறது. ஆனா நிறைய வளங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பகுதிகளில் அவர்கள் சரியான கவனம் எல்லாம் செலுத்துறது இல்ல. ஆனா வந்து எப்படியோ இந்த இந்துத்துவ இதை மட்டும் உள்ள கொண்டு போய் நாமெல்லாம் இந்துக்கள், ஆனா வந்து அந்த போலி பெருமையை மட்டும் அவங்க வந்து விடாம அதை மட்டும் வந்து உள்ள போய் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இந்துத்துவ இதை மட்டும் வந்து அங்கங்க வந்து பரப்பி நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்றது.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஒரு இனத்தாளுக்குன்னா முதல்ல வந்து அந்த வீட்டுல இருக்கிற பெண்களை தான் மானபங்கம் படுத்துனாக்க இவங்க அடங்கிருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு
இவங்களை அடக்கணும். அடக்கணும்னா
எல்லா போர்களிலுமே வந்து பெண்களை வந்து வந்து டார்கெட் பண்றதுங்கிறது வந்து ஒரு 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 மோசமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜியை இங்கேயும் வந்து கையாளுறாங்க அப்படிங்கிறது தான்.
ஆமா, ஒவ்வொரு வீட்லயும் வீடு பூந்து அவங்கள வந்து வன்பண்ணும், அது கூட்டு பலாத்காரமா பண்றது. இப்படி எல்லாம் பண்ண அடுத்தவங்க வாய் பேசாம மத்த பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் பேசாம பயந்துகிட்டு அடங்கிருவாங்கல்ல.
அங்க வந்து பெண்கள்
அந்த வீட்டு ஆம்பளை கூட
வந்து பாதுகாப்பா இருக்காங்க. அங்க பெண்கள் படையே கட்டியிருக்காங்க தோழர். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து இந்த அம்மாக்கள் சொல்றாங்க, அம்மாக்கள் படை, மதர்ஸ் ஆர்மின்னே வச்சிருக்காங்களாம். அந்த குடும்ப பெண்கள், குடும்ப தலைவிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு படையாக அவங்கதான் வந்து வழி நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுடைய பேச்சுக்கு வந்து அவ்வளவு மரியாதை உண்டாம். அவங்க சொன்னா எல்லாருமே அடங்கிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்களோட பேச வேண்டியது கூட ரொம்ப முக்கியமா இருக்கு இந்த அரசுக்கு. பட் அவங்க பேசல. அந்த பெண்களை மானபங்கப்படுத்துவது அல்லது அவர்களை அச்சுறுத்துவது, அதன் மூலம் அவர்களை வந்து வாயடைச்சிட்டு இல்ல வீட்டுக்குள்ள முடக்கி வைப்பதுங்கிற ஸ்ட்ராட்டஜியை தான் இவங்க கை கொள்றாங்களே தவிர, அந்த பெண்களோட பேசணும், அவங்களோட வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி அதை வந்து பகிரணும் அப்படிங்கிறதோ அந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கு அரசாங்கம் தயாரா இல்லை அப்படிங்கிறது அது ஒரு பெரிய மோசமான
அரசாங்கத்தோட சப்போர்ட்லதான் இவ்வளவும் நடக்குது. அப்படி நடக்கும்போது அந்த சப்போர்ட்டும் கூட பெண்களை தான் அவங்க வந்து குறி வச்சு அட்டாக் பண்றாங்க. மானபங்கம் படுத்திட்டாக்க எல்லாரும் இப்ப நம்ம வீட்டு பொண்ணு பாதிச்சிருமா, நம்ம ஏன் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அமைதியாயிருவாங்க. அப்ப அந்த கான்செப்ட்ல இருப்பாங்களோ.
அதுதான் அந்த மாதிரிதான் நினைக்கிறாங்க. அவங்க வந்து பெண்களை அடக்கி விட முடியும். ஏன்னா பெண்கள் அங்க ரொம்ப வலுவாக வந்து வலிமையானவர்களாக நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு காரணமா இருக்கு.
ஓ, இப்படி வலிமையா இருக்கிறாங்க, அதனால இந்த மாதிரி பண்ணாங்க அவங்கள கொஞ்சம் பலவீனப்படுத்தலாம்.
இப்படி அதனால அவங்களை முடக்குவதற்கு ஆமா இந்த ஆமா இப்படி பயமுறுத்துனா கொஞ்சம் அமைதியாயிருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப வருத்தமான செய்தி தோழர். எப்படியாவது வந்து இது வந்து உள்துறையிலேயோ இவங்க ஏதாவது ஒரு மக்கள் எழுச்சி தான் வந்து இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா இருக்க முடியும். மக்கள் எழுந்து இவங்களை கேள்வி கேட்க தொடங்கும் போதுதான் இவர்கள் இதையெல்லாம் வந்து ஏன்னா எத்தனை பேரு வந்து விடுச்சாலும் அவர்களுடைய பிரச்சனையை அவர்கள் பேசுறது அல்லது மற்ற இடங்களில் இருந்தெல்லாம் நாமெல்லாம் கூட வந்து இவர்களுக்காக குரல் கொடுக்கும் போதுதான் இதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன் தோழர்.
இது யாரும் பெருசா பேசவே இல்லைங்க தோழர். நம்ம சோசியல் மீடியாவுல கூட யாரும் பேசுற மாதிரி தெரியலைங்க. இவ்வளவு பெரிய வன்முறை நடந்துருக்கு.
ஏன்னா வந்து ஆமா, ஏன்னா அது சோசியல் மீடியா எல்லாம் நெட் எல்லாம் கட் ஆனதுனால சோசியல் மீடியால பெரிய இதெல்லாம் வரல. இங்க செய்தி சேகரிக்க போன சில பேரு குடுக்குற இதுல இருந்துதான் பேசுது. அது வந்து பிரிண்ட் மீடியால மட்டும்தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் தோழர். சோசியல் மீடியால பெருசா இல்ல. அதனால அது வந்து பெரிய வைப் ஆகல. ஆனா சிக்கல் நடந்துகிட்டு இருக்குது.
ஏதோ சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்லது நடந்தா சரி, அது எப்படி நடக்கும் என்ன அதுதான் தெரியாம இருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட் தேர்தலை முழுசா நம்பிட்டு இருந்தது. பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சா ஒரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரும்னு நினைச்சது, அதுவும் நடக்காம போயிடுச்சு. அடுத்தது எப்படிதான் அது அப்ப அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்களா?
இல்ல, கண்டிப்பா தோழர்.
மணிப்பூர்.
அதாவது என்னன்னா படிப்படியாக அவங்க மக்களுடைய ஆதரவை இழந்து கொண்டுதான் வராங்க. அவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை வச்சு வந்துட்டு தீர்ப்புகளை மாத்தி வாங்கினாலும் மக்கள் மனதிலிருந்து அவர்கள் இறங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது கட்டாயமா ஒரு விளைவை ஏற்படுத்தும். அந்த விளைவை ஏற்படுத்தி அவர்கள் வந்து தானா பின்னுக்கு வர்றதோ அல்லது மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்காக அவர்கள் நிற்பதோ ஏதோ ஒன்று நடக்கத்தான் செய்யும். அதற்கான வேலைகள் துரிதமாக நடக்கணும். மக்கள் தான் அதுக்கு வழியும் சொல்லணும். அதுதான் தோழர். நான்
சரிங்க தோழர், நல்லது தோழர். இது மணிப்பூருக்காக நம்மளாவது பேசிட்டு இருக்கோம், அந்த மக்களுக்காக ஏதோ நம்மளால முடிஞ்சது நாம பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா
நன்றி தோழர், மகிழ்ச்சி.
கண்டிப்பா. நன்றி தோழர், நன்றி.